உடலுக்கு ஆரோக்கியமான சோள தோசை மாவு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ப்ரோட்டீன், அயன், மெக்னீசியம், கால்சியம் இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த சோள தோசையில். அதுக்கு வீக்லி ஒன்ஸ் ஆச்சு நீங்கள் கண்டிப்பாக இந்த சோள தோசை ட்ரை பண்ணி பாருங்கள். மாவு எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். அதுக்காக நான் ஒரு டம்ளருக்கு வெள்ளை சோளம் வந்து எடுத்துருக்கிறேனுங்க. கூடவே அரை டம்ளருக்கு பச்சரிசி, ரேஷனில் வாங்கின அரிசி யூஸ் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி மாவு அரைக்க போகிறோம். ஸோ ரேஷனில் வாங்கின அரை டம்ளருக்கு பச்சரிசி எடுத்துக்கிறேன். ஒரு டம்ளர் வெள்ளை சோளம், அரை டம்ளர் வந்து பச்சரிசி. தென் வந்து ஒரு டம்ளருக்கு புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். நல்லா புடச்சிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. கூடவே வந்துட்டு கால் டம்ளருக்கு கொஞ்சம் கம்மியாக வந்து வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூனுக்கு வெந்தயம் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் ஒரு 2-3 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 3 to 4 hours நல்லா ஊற வச்சு இந்த மாதிரி நல்லா ஊறினதுக்கப்புறம் கிரைண்டரில் போட்டு நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப தண்ணி விடாமல் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு தேவையான அளவு கல் உப்பு ஆட் பண்ணி ஒரு நாள் ஃபுல்லாக புளிக்க வச்சிடலாம். புளிச்சதுக்கப்புறம் தோசை ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். பணியாரம் சூப்பராக இருக்குது இந்த மாவில் பணியாரம் செஞ்சாலும். ஸோ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு மாவை கலக்கி வச்சிடலாம். அவ்வளோதான். அடுத்த நாள் எடுத்து நம்ம தோசை ஊற்றினா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான சோள தோசை மாவு வந்து ரெடிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.